மூளை குழம்பிய தயாசிரி அவர்கள் மட்டுமல்ல, அவர்களால் மூளை குழப்பப்பட்ட பிமல் ரத்நாயக்க உட்பட இருவரும் அடிபட்டு கொண்டதே ஒழிய, என்ன விடயம் என்றால், என்னுடைய பார்லிமெண்ட் பிரிவிலேஜ் கதைக்க வேண்டிய நேரத்திலே மூளை குழம்பிய தயாசிரி அவர்கள் மட்டுமல்ல, அவர்களால் மூளை குழப்பப்பட்ட பிமல் ரத்நாயக்க உட்பட இருவரும் அடிபட்டு கொண்டதே ஒழிய என்னுடைய பெயரை என்னுடைய விடயத்தை கதைப்பதற்கு ஒதுக்கவில்லை. எங்களுடைய மதிப்புக்குரிய பிரதி சபாநாயகர் அவர்களே, என்னுடைய பிரச்சனையை கதைப்பதற்கு ஒதுக்கப்பட்ட நேரத்திலே மூளை குழம்பிய தயாசிரி கமகே உட்பட இருவரும் அடிபட்டு ஆண்டு பக்ஷையும் விபக்ஷையும் அடிபட்டார்கள் ஒழிய என்னுடைய நேரம் ஒதுக்கப்படவில்லை. நான் எங்கே சென்று இதை கதைப்பது? தயவு செய்து சொல்லவும்.
Honorable member, this is not a point of order mentioned. Honorable T. Raviharan.
கௌரவ பிரதி சபா.